அதாவது ஒரு படத்துக்காக அதில் வரும் கதாபாத்திரத்துக்காக தான் உயிரையும் கொடுத்து நடிக்குதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சில ஹீரோக்கள் மட்டும்தான். அதாவது உடல் கருப்பாகணுமா, இல்லை சிகப்பாகணுமா, நட்டையாகணுமா, இல்லை குட்டையாகணுமா, குண்டாகணுமா, இல்லை ஒல்லியாகணுமா, படத்துக்காக டூப் இல்லாமல் 50 அடி உயரத்துலேருந்து கீழே குதிக்கணுமா, என்ன வேணாலும் நான் செய்ய தயார் அப்படிங்கிற ஹீரோக்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. இதற்கு தமிழ் சினிமாவில், ஏன் இந்திய சினிமாலேயே முதல் முறையாக விதை போட்டது உலகநாயகன் கமலஹாசன் தான். பெரும்பாலும் அவர் தன்னுடைய ஸ்டண்ட்டு காட்சியில் டூப்பே யூஸ் பண்ண மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் கமலோட உடல் முழுக்க பார்த்தீங்கன்னா உலோகங்கள் இருக்குது, அதாவது நிறைய இடத்துல பிளேட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது வித்தியாசமான கதாபாத்திரங்கள் நடித்து வித்தியாசமான தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு படங்களை நடிச்சும் அந்த படம் வந்து சரியாக போகலைன்னா மனம் தளராமல் தொடர்ந்து அதை செய்கிறதுக்கு பார்த்தீங்களா அது சாதாரண விஷயமே கிடையாது. எல்லா ஹீரோக்களும் கமர்ஷியல் கமர்ஷியல் மாஸ்னு கமர்ஷியல் வியாபாரம் பிஸ்னஸ்னு ஒரு பக்கம் ஓட, இந்த மாதிரியான ஹீரோக்கள் அதை பற்றி கவலையப்படாமல் தன்னுடைய பாணியில் இதை ரொம்ப வலிமையாக பல வருடங்களாக செஞ்சிட்ருப்பாங்க. அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஹீரோக்கள் தான் நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா, சியான் விக்ரம், dhanush, இன்னும் பலர் சொல்லிக்கிட்டே போகலாம். இவங்களோட அர்ப்பணிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்குது. குறிப்பாக இந்த உடல் விஷயத்தில் ஏன் நம்ம சியான் விக்ரம் பற்றி சொல்லவே தேவையில்லை. மனுஷன் ஐக்காக என்னெல்லாம் வந்து உண்மையாலுமே உயிர் ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு போனார். டாக்டர்ஸ் எல்லாம் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி கூட. ஸோ அதே மாதிரி தான் சூர்யாவும், அதாவது வாரணமாயிரம் படத்துக்காக ஒரு போர்ஷன்ஸில் உடல் எடையை குறைக்கணும், அதுக்காகவும் ஏழாம் அறிவு படத்துக்காக கிளைமேக்ஸில் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணும், உடல் எடை ரொம்ப குறைக்கணும், இதுக்காகவே வெறும் இலை தழைகளை மட்டுமே சாப்பிட்டார் அப்படின்னு அவருடைய அப்பா சிவகுமார் சொல்ல எல்லாருமே பயங்கர அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு உடலை வருத்தி இளைத்து களைத்து உழைத்து அந்த படத்துக்காக வந்து அர்ப்பணிப்பாங்க நம்ம சூர்யா அவர்கள். இதோ இப்போ நம்ம நடிகர் ஆர்யா இருக்கார் பார்த்தீங்களா, சூர்யாவை பற்றி ஒரு விஷயத்தை சொல்லி பயங்கரமான அதிர்ச்சிக்கு நம்மளை ஆளாக்கி இருக்கிறார். அப்படி என்ன ஆர்யா சொன்னார் அப்படின்னா, சூர்யாவிட்ட வந்து கேட்டாராம், சார் சூரரை போற்று டைமில் வந்து நீங்கள் வந்து நல்லா ஃபிட்டாக இருந்தீங்களே, எப்படி சார் அந்த சேஃப் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு சூர்யா அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? 2 மாதங்களுக்கு நான் வெறும் வெள்ளரிக்காயை மட்டுமே சாப்பிட்டு இந்த டயட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த ஃபிட்னஸை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல அதிர்ச்சி அடைஞ்சிட்டாராம் நம்ம ஆர்யா அவர்கள். ஸோ அதாவது வேறு எந்த உணவும் கிடையாது, வெள்ளரிக்காய் மட்டும்தான் அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ சூர்யாவுக்கு இந்த பாராட்டுகளை தெரிவித்தாலும் கூட இந்த செய்தியை கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய ரசிகர்கள் இளைஞர்கள் எல்லாருக்கும் நம்ம சொல்லிக்கிறது என்னென்னா, அப்படி எல்லாரும் இதே மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணக்கூடாது. அதன் உச்சபட்சமாக மரணம் கூட நிகழலாம். சமீபத்தில் நம்ம பார்த்துருப்போம், சில பசங்க வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வந்து உடல் எடையை குறைக்கிறேன்னு பார்த்து யூடியூப்பில் வீடியோஸ் பார்த்து அதை ஃபாலோ பண்ணி இறந்தே போயிட்டார் ஒரு பையன். ஸோ அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் சூர்யா எடுக்கலாம். காரணம், மருத்துவர்கள் அவருக்கு தகுந்த ஆலோசனை சொல்லுவாங்க ஒன்று. ரெண்டாவது, அவங்க வந்து வெள்ளரிக்காய் மட்டும்தான் சாப்பிட்டாங்களான்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இது ஒரு பக்கம். ஸோ இதை வந்து உண்மையுமே சூர்யாவோட அர்ப்பணிப்பை பாராட்டலாமே தவிர இதை எல்லா இளைஞர்களும் ஃபாலோ பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதையும் நாம் வந்து விழிப்புணர்வோட இந்த விஷயத்தை சொல்றோம். நம்ம என்ன சொல்கிறது, சூர்யாவே அதான் சொல்கிறாரு. சிக்ஸ் பேக் வச்சதை பார்த்துட்டு வாரணமாயிரத்தில் பார்த்துட்டு நிறைய பசங்க சிக்ஸ் பேக் வச்சாங்க. உடனே சூர்யா சொன்னார், தம்பிகளா அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ரிஸ்க்கு, உயிரையே காலி பண்ணிடும், தகுந்த மருத்துவர்களின் ஆலோசனையின்படி தான் நம்ம வந்து வைக்கணும், சிக்ஸ் பேக் வைக்கணும் அவசியம்லாம் கிடையாது, நான் வச்சேன்னா படத்துக்காக வைக்கிறேன், படத்தில் காட்டுவேன், பட் நீங்கள் எதுக்கு அப்படின்னு ரொம்ப அக்கறையாக சூர்யா சொன்னார். அதுதான் சூர்யா. ஸோ இந்த விஷயத்தை சூர்யாவை பார்த்து பாராட்டலாம், ஆனால் அதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கருத்தாகவும் இருக்குது.